மகாபாரத போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தினமும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் போரில் உயிரிழக்கிறார்கள். ஆனால் உடுப்பி மன்னர் மிக துல்லியமாக அன்றைய வீரர்களுக்கு சமையல் கணக்கை செய்கிறார். இது தர்மருக்கு வியப்பாக இருந்தது. ஒரு மன்னர் இவ்வளவு துல்லியமாக கணக்கிடுவது எப்படி என்று எண்ணிய அவர் கிருஷ்ணரிடம் கேட்கிறார். கிருஷ்ணர் சிரித்தபடி, அதை உடுப்பி மன்னரிடமே கேள் என்று சொல்கிறார். தர்மர் உடுப்பி மன்னரை சந்தித்து ரகசியத்தை கேட்கிறார். உடுப்பி மன்னர் அமைதியாக பதிலளிக்கிறார். தினமும் நான் உங்களுக்கும் கிருஷ்ணருக்கும் உணவு பரிமாறுகிறேன். கிருஷ்ணர் சாப்பிடும் ஒவ்வொரு கவளத்திற்கும் அடுத்த நாள் ஆயிரம் வீரர்கள் உயிரிழக்கப் போகிறார்கள். இதன் அடிப்படையில் அடுத்த நாள் எத்தனை பேருக்கு சமைக்க வேண்டும் என்பதை கணக்கிடுகிறேன். இது கிருஷ்ணரின் பேரருளால் மட்டுமே இயல்பாகிறது. இதை கேட்ட தர்மர் அதிர்ச்சி அடைந்து கிருஷ்ணரின் முன் மண்டியிட்டு வணங்கினார். காரியமும் நீயே, காரணமும் நீயே, எங்களின் செயல்களும் உனது விளையாட்டே, எங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று கூறினார்.